ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக திகழும் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. மற்ற தெய்வங்கள் அனைத்திற்கும் ஜெயந்தி விழா கொண்டாடினாலும் சிவபெருமானுக்கு அப்படி கொண்டாடுவது கிடையாது. பிறப்பும் இறப்பும் இல்லை என்று சொல்லப்படும் ஈசனுக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் என்ன தொடர்பு? ஆருத்ரா தரிசனம் எதற்காக நடத்தப்படுகின்றது? சிவன் கோவில்களில் குறிப்பாக நடராஜருக்கு உரியதாக இது சொல்லப்படுவது ஏன் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் திரு என சிறப்பித்து கூறப்படுவது சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, மற்றொன்று பெருமாளுக்குரிய திருவோணம் ஆகிய இரண்டும் தான். தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்துக்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகார சிவபெருமானை குறிக்கின்றது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது எப்படி என்பது பற்றி புராண செய்திகள் உள்ளன. சேத்தனார் வீட்டு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள். இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகின்றது. இதனால் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது. ஒரு காலத்தில் திரேதாயுக என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாள். திரேதாயுகாவுக்கு திருமணம் நடந்தது. அக்காலத்தில் திருமணமான நான்காவது நாளில்தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும். ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்து விடுகின்றான். கலங்கி துடித்த திரேதாயுகா, பார்வதி தேவியே, உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி அழுதாள். அப்போது கைலாயத்தில் சிவன் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி திரேதாயுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாள். அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தார். இதைக் கண்டு பதறிப்போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். அதன் பின் பார்வதியும் பரமசிவனும் திரேதாயுகாவுக்கும் அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து தன் ஆசீர்வதித்தார்கள்.
இந்த நிகழ்ச்சி ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் தான் நடந்தது. இந்த தரிசனத்துக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர் ஏற்பட்டது. சேத்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் சிவனை மனமுருக வேண்டினால் நமக்கு சிவ தரிசனம் கிடைக்கும், அருள் கிடைக்கும் என்று நம்பிக்கை. சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தி இருந்தாலும் தன்னுடைய பக்தருக்காக தானே மனமிறங்கி வந்து அருள் செய்ததால் இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய தினமாக கொண்டாடப்படுகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.